எதுக்கு சார் புதுச்சேரியில மையம் கொண்டிருக்கீங்க? காரணம் என்ன? நீங்க கோயம்புத்தூர்ல பிறந்திருக்கீங்க நீங்க.
ஆமாம்.
ஏன் புதுச்சேரிக்கு வர்றதுக்கு என்ன காரணம்? கோயம்புத்தூர்லேயே போட்டிட்டு கட்சி வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கலாம்ல.
இல்லைங்க, அதான் நான் சொன்ன மாதிரி இங்கே வந்து 30 தொகுதி இருக்குது. ஒன்று அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னை தெரேசா வந்து எங்கேருந்து வந்தாங்க, அரவிந்தோ அவர் வந்து ஏன் இங்கே வந்தாங்கன்னு நீங்கள் கேட்கறதுலாம், அரவிந்தோ ஐயா ஏன் இங்கே வந்தாரு கேட்குற மாதிரி இருக்குது. இப்போ பாரதியார் வந்து ஏன் இங்கே வந்தாங்க, எல்லாத்துக்கும் நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு வந்து சின்ன ஊராக இருக்கும்போது நம்ம டெவலப்மெண்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்போ சிங்கப்பூராக மாற்றணும்னு நம்ம சொன்னோம்னா ஒரு பெரிய ஒரு 264 தொகுதி இருக்கிற ஒரு
எங்க ஒருக்கா சொல்லு,
264 தொகுதி, 264 தொகுதி, 264 தொகுதி, 264 தொகுதி இருக்கிற ஒரு
மர்க்கா மர்க்கா சொல்லு. நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
பெரிய ஒரு கான்ஸ்டிடுவன்சி, ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்ல போகும்போது அது ப்ராக்டிக்கலாக ஈஸி இல்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு சிட்டி வந்து ஒரு மாடல் சிட்டி, இந்த வேர்ல்டாக பெஸ்ட்டு எப்படி ஒரு குளோபலுக்கே ஒரு எக்ஸாம்பிள் சிட்டியாக பண்ணுங்கிறதுக்காக ஒரு இந்த புதுச்சேரியை வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம்.
இல்ல, சிறிய மாநிலம் எளிதாக வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இங்க வந்து நீங்க நினைக்கிறீங்க.
எளிதாக வெற்றி பெறலாங்கிறத விட டெவலப்மெண்ட் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நல்லா ஈஸியாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணி காட்டலாம். ஏன்னா நம்மளுக்கு இங்கே சீ போர்ட் இருக்குது, இது ஏர்போர்ட் இருக்குது, நம்மளுக்கு ரயில்வேஸ் இருக்குது, இன்னும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் இன்னும் டெவலப் பண்ணலாம். ஆல்ரெடி டூரிசம் எக்கானமி நம்மளுக்கு ஆல்ரெடி இங்கே இருக்குது. இது போக வந்து மெடிக்கல் டூரிசம்க்கு நம்ம 10 மேலே ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, 10,000 பெட் இருக்குது. இந்த மாதிரி நம்ம கிட்ட ஏகப்பட்ட ஸ்ட்ரென்த் இங்கே ஆல்ரெடி இருக்குது. இந்த ரிசோர்ஸை வந்து இவங்க கரெக்டாக மேனேஜ் பண்ணாமல் இந்த ஊழல் உள்ள ஆட்சினால டெவலப்மெண்ட் ஆகாமல் இருக்குது.